திருப்பரங்குன்றுரை தீரனே முருகா, மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா, குறுக்கு துறையுறை குமரனே அரணே, இருக்கும் குருபரா ஏரக பொருளே, வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே, ஒய்யாரமயில் மீது உகந்தாய் நமோ நமோ, ஐயா குகனே அருளே நமோ நமோ, மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ, பழனியங்கிரிவாள் பகவான் நமோ நமோ, மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ, பிராலி மலையுறை விமலா நமோ நமோ, மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ, சூரசம்ஹார துரையே நமோ நமோ, வீரவேலேந்தும் வேலே நமோ நமோ, பன்னிரு கரமுடை பரமா நமோ நமோ, கண்களீராருடை கந்தா நமோ நமோ.